ஆலங்குளம் துத்திக்குளம் சாலை இந்தி பயிற்சி மையத்தில் காமராஜர் பிறந்தநாள் விழா கோலாகலம். ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையில் உள்ள பத்திரகாளி வணிக வளாகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக இந்தி கற்பிக்கப்பட்டு வருகின்றது. இந்த மையத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. மாணவ மாணவிகள் பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த விழாவிற்கு வணிக வளாக உரிமையாளர் பாண்டியன் தலைமை தாங்கினார். ஆடிட்டர் டேனியல், வக்கீல் பாலகணேஷ், டாக்டர் பிஸ்வாஸ், SUT Veldurai, Kandasamy ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பகவத்கீதையின் முக்கியத்துவம் குறித்து மாணவர்களுக்கு நல் ஆலோசனை வழங்கப்பட்டது. அருணாதேவி பாண்டியன் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் பகவத்கீதை சொற்பொழிவாளர் ஸ்வேகா, இந்தி ஆசிரியர்கள் வனிதா, சுபிதா, கவிதா, பாண்டி சேர்மன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பத்திரகாளி வணிக வளாக உரிமையாளர் பாண்டியன் செய்திருந்தார்.